அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவோடு கூட்டு சேர்ந்து செயல்படக்கூடிய அதிமுகவினர் களையெடுக்கப்படுவதாக eps அறிக்கை. அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளில் இருந்த பலர் மற்றும் 4 மாவட்ட செயலாளர்கள் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டது அதிமுகவில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நேற்று வெளியிட்ட உத்தரவின் பேரில் வடசென்னை மற்றும் மேற்கு சென்னை மாவட்ட செயலாளராக இருந்து வந்த அதிமுகவின் முக்கிய தலைவரான திரு டிஜி வெங்கடேஷ் பாபு அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாகவும் அவருக்கு அந்த பொறுப்பிற்கு பதிலாக அமைப்பு செயலாளர் பதவி வழங்குவதாகவும் திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் இந்த பொறுப்பிற்கு புதியதாக பாபு அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவருக்கு அதிமுகவின் தொண்டர்கள் ஒத்துழைப்பு வழங்கி கழகத்தின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேபோன்று கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஜான் தங்கம் அவர்கள் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவருக்கு மாநில அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கிய அமைப்புகள் எம்ஜிஆர் மன்ற செயலாளர், நகரமன்ற செயலாளர், சிறுபான்மையின பிரிவு என பல்வேறு பிரிவு தலைவர்கள் நீக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் சென்ற முறை OPS அவர்கள் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுது அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் ராஜகண்ணப்பனோடு இவர்கள் அனைவரும் கூட்டு சேர்ந்து கொண்டு அதிமுக வேட்பாளரை தோற்கடித்து விட்டார்கள் என்றும் அதிமுக இங்கு மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்ற வேதனையும் அனைவருக்கும் இருந்தது. அவர்கள் அனைவருமே தற்பொழுது வரும் தேர்தலிலும் அதிமுகவிற்கு சாதகமாக இருப்பார்களா அல்லது உள்ளடி வேலையில் இறங்கி விடுவார்களா என்ற தயக்கம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இருந்து வந்தது. எனவேதான் தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் அனைவரையும் கூண்டோடு பதவியிலிருந்து நீக்கியுள்ளார். குறிப்பாக ராமநாதபுரம் எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்து வந்த திரு சாகுல் ஹமீது அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று ராமநாதபுரம் மாவட்டம் சிறுபான்மையினர் பிரிவு செயலாளராக இருந்து வந்த திரு தர்வேஷ் அவர்களும் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று பாண்டியன், திருவாடானை ஒன்றிய செயலாளர் மதிவாணன், இளங்கோவன் மற்றும் பரமக்குடி நகரமன்ற செயலாளர் ஜமால் மற்றும் ராமநாதபுரம் சிறுபான்மையினர் பிரிவு என அனைத்தும் கூண்டோடு கலைக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் திமுகவிற்கு ஆதரவாகவும் அதிமுகவிற்கு எதிராகவும் செயல்பட்டு வரக்கூடிய முக்கிய தலைவர்கள் களையெடுக்கப்படுவார்கள் என்றும் வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் சென்ற தேர்தல்களிலேயே இவர்கள் தேர்தல் பணியை சிறப்பாக செய்யவில்லை, இவர்கள் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் நிலவி வந்தது. அப்பொழுது கண்டுகொள்ளாத திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தற்பொழுது அந்த செயலாளர்களை நீக்கி புதியவர்களை அந்த பொறுப்பிற்கு நியமித்து வருகிறார். மேலும் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டத்தினுடைய ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகளிடம் தொடர்ந்து முரண்பட்டு இருந்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரையும் அரவணைத்து செல்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. அவர்களும் மிக விரைவில் அடையாளம் காணப்பட்டு களை எடுக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் நேற்று கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற அதிமுகவின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தது சந்தர்ப்பவாத கூட்டணி, சிறுபான்மையினருக்கு எதிரான கூட்டணி என பலர் தொடர்ந்து பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாங்கள் சிறுபான்மையினர்களுக்கு எப்பொழுதும் எதிராக இருந்ததில்லை, ஆதரவாகத்தான் இருந்து வருகிறோம். சிறுபான்மையினர்களுக்கு எதிராக வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது அப்பொழுது அதற்கு எதிராக வாக்களித்தது அதிமுக. தொடர்ந்து எங்கள் கட்சியினுடைய மிக முக்கிய பதவியான அவைத்தலைவர் பதவியையே சிறுபான்மையினரை சேர்ந்த தமிழ் மகன் உசேன் அவர்களுக்குத்தான் வழங்கப்பட்டுள்ளது. எங்கள் கட்சியில் சிறுபான்மையினர் பிரிவு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நாங்கள் சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.